அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகிறோம் பார்க்கின்ற போது, தற்போதைய காலகட்டங்களிலே இந்த ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வருகின்ற போது தமிழர்களுக்கு இப்போது பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தின் ஊடாக தீர்வை வழங்க நாங்கள் தயார் என்ற அடிப்படையிலே இப்போது குறிப்பாக Sajith Premadasa குறிப்பிட்டிருக்கின்றார். அதுவும் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் இன்னும் ஒரு விடயத்தை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தன்னுடைய கட்சிக்குள்ளிருந்து யார் எதிர்த்தாலும் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை தான் நடைமுறைப்படுத்த தயார், இதனூடாக நாட்டை கட்டியெழுப்புவதற்கும் தமிழர்களுக்கான தீர்வை வழங்க தயார் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் தமிழர்களுக்கான தீர்வாக ஆக முடியாது என்ற அடிப்படையிலே ஒரு சில அரசியல் ஆய்வாளர்களும் அரசியல் அறிஞர்களும் குறிப்பிடுகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள் என்ற அடிப்படையிலே தமிழர்கள் தரப்பிலே இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய கட்சியும் இப்போது அதற்கு இணங்கி செல்வதற்கு தயாராக இருப்பது போன்றும் தெரிகின்றது. அப்படி இருக்கின்ற போது தமிழரசு கட்சி ஒரு விடயம், அதாவது தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு கூட்டம் வவுனியாவில் இடம்பெற்றிருந்தது. இதிலே குறிப்பாக மாவை சேனாதிராசா அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், இந்த பொது வேட்பாளர் விடயமா அல்லது யாருக்கு ஆதரவு என்ற நிலைப்பாடு எட்டப்படும் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அங்கே எந்த விதமான நிலைப்பாடுகளும் எட்டப்படவில்லை, சாதாரணமாக கடந்து சென்றிருக்கின்ற அந்த கூட்டமும். எனவே தமிழர்களை ஏமாற்றுகின்றார்களா தமிழரசு கட்சியினர் என்ற விடயத்தை இப்போது பலரும் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இப்போதைய காலகட்டங்களில் ஜனாதிபதி தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற போது இப்போது தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் வடக்கிற்கான பயணத்தை மேற்கொள்வது வழமையாகவே இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் தமிழர்களுடைய தீர்வு திட்டம் என்ற விடயமும் இப்போது பேசு பொருளாக இருக்கின்றது. ஆனால் தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற இந்த சுய நிர்ணய உரிமை அடிப்படையில், சமஷ்டி அடிப்படையிலே சுய நிர்ணய உரிமை அடிப்படையிலே தான் தீர்வு வழங்கப்படுமா அல்லது தமிழர்கள் தமிழர்களை ஆளக்கூடிய சுய நிர்ணய உரிமை தான் வழங்கப்படுமா என்று கேட்கின்ற போது அப்படி அல்ல. மாறாக இப்போது தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற ஆட்சியாளர்கள் எல்லோருமே பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்ற அடிப்படையில் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். இதற்கு இதற்கு தமிழரசு கட்சி சார்ந்தவர்களும் கொஞ்சம் சம்மதம் தெரிவிக்கின்ற நிலைக்கு வந்திருக்கின்றார்கள். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது Sajith Premadasa தமிழரசு கட்சியினுடைய இந்த பிரதான அலுவலகம் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற அலுவலகத்துக்கு சென்று சந்திப்பை மேற்கொண்டிருந்தார். அங்கே பதிமூன்றை தான் நடைமுறைப்படுத்த தயார் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் பதிமூன்றை அவர் எப்படி நினைக்கிறார், அதாவது பதிமூன்றை வடக்கு கிழக்கு இணைத்தபடிதான் பதிமூன்று வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் அவர் எப்படி அந்த பதிமூன்றை தான் வழங்கப் போகின்றேன் என்று குறிப்பிடவில்லை. மாறாக பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை வழங்குவேன் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது தமிழர்களுக்கான தீர்வு பதிமூன்று அல்ல, மாறாக இப்போது இந்த பதிமூன்றை நடைமுறைப்படுத்தலாம். ஆனால் பின்னர் தமிழர்களுக்கு இந்த குறிப்பாக இந்த வடக்கு கிழக்கு இணைத்தை தான் தமிழர்கள் எதிர்பார்க்கின்றார்கள், அந்த விடயத்தை செயற்படுத்தலாம் என்ற அடிப்படையில் பேச்சுக்கள் இடம்பெற்றதாக செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் Anurakumara Dissanayake வும் தான் இந்த பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் என்பது தமிழர்களுக்கு நிரந்தர தீர்வாக அமையாது, தமிழர்களுக்கு போதாமையான தீர்வு தான், மாறாக புதியதொரு அரசியலமைப்பை உருவாக்கி அதனூடாக தமிழர்களுக்கான தீர்வை தான் வழங்குவேன் என்ற அடிப்படையிலே Anurakumara Dissanayake தெரிவித்திருந்தார். ஆனால் இந்த ஜனாதிபதி Ranil Wickramasinghe அவர்கள் இன்னும் அது சார்ந்து பேச்சு பேசவில்லை. மாறாக இப்போது வடக்கிற்கான பயணத்தை மேற்கொண்டு இப்போது மன்னாரிலே நிற்கின்றார். அப்படி இருக்கின்ற போது எதை தருவேன் என்று சொல்லவில்லை, மாறாக பேச்சுக்களை நடத்தி கொண்டிருக்கின்றார். வடக்கிற்கு வந்து செல்கின்றார், மக்களுக்கு காணி உறுதி பத்திரங்களை வழங்கி கொண்டிருக்கின்றார். மக்கள், அதாவது மிக முக்கியமான மத தலைவர்கள், மிக முக்கியமான அரசியல்வாதிகளை எல்லாம் சந்திக்கின்ற செயற்பாடுகளை Ranil Wickramasinghe அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது தமிழர்கள் தரப்பிலும் பொது வேட்பாளர் என்ற இந்த விடயமானது அதிகமாக பேசு பொருளாக இருக்கின்றது. அதையும் முன்னகர்த்தி செல்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த வணிகர் சங்கம், யாழ்ப்பாணத்தினுடைய வணிகர் சங்கம் என்ன விடயம் குறிப்பிட்டிருக்கிறார் என்று பார்க்கின்ற போது, தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற ஆட்சியாளர்கள் மூன்று பேரும், அதாவது இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போகின்ற மூன்று ஆட்சி மூன்று பேரையுமே நாங்கள் அழைத்து ஒரே மேடையிலே வைத்து நீங்கள் எப்படியான தீர்வை தமிழர்களுக்கு கொடுக்க போகின்றீர்கள் என்ற விடயத்தை விவாத அடிப்படையிலே கேட்டு தெரிந்து கொள்ளப் போகின்றோம். அவர்கள் எப்படியான தீர்வு திட்டத்தை தமிழர்களுக்கு வழங்க தயாராக இருக்கின்றார்கள் என்ற விடயத்தை நாங்கள் ஒரே மேடையிலே அமர்ந்திருந்து பேசலாம் என்ற அடிப்படையிலே இப்போது கட்சிகளுக்கும் தமிழ் கட்சிகளுக்கும் அவர்கள் அழைப்பு விடுக்கின்ற செயற்பாடுகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது யார் யார் எப்படியான எண்ணங்களை தங்கள் மத்தியிலே கொண்டிருக்கின்றார்கள், அதாவது இந்த தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் யார் யார் எப்படியான எண்ணங்களை தங்கள் மத்தியிலே கொண்டிருக்கின்றார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்காக இந்த வேலைகளை செய்திருக்கின்றார்கள். ஆனாலும் இந்த வணிகர் கழகம் என்பது பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிற்கு ஆதரவை தெரிவித்திருந்தார்கள். எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போது தமிழரசு கட்சியினுடைய கூட்டமானது நேற்றைய தினம் வவுனியாவில் இடம்பெற்றிருந்தது. மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு கூட்டமாக இருந்தது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது ஓரிரு நாட்களுக்கு முன்னர் மாவை சேனாதிராசா அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், நாங்கள் இன்னும் பொது வேட்பாளர் சார்ந்த நிலைப்பாட்டுக்கும் வரவில்லை அல்லது யாருக்கு ஆதரவு அளிக்கப் போகின்றோம் என்ற நிலைப்பாட்டிற்கும் வரவில்லை, மாறாக எதிர்வருகின்ற பதினாறாம் தேதி, அதாவது நேற்றைய தினம் இடம்பெற போகின்ற அந்த கூட்டத்திலே தான் நாங்கள் முடிவெடுப்போம், மத்திய குழு கூட்டத்திலே தான் முடிவெடுப்போம் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் நேற்றைய தினம் வவுனியாவிலே அந்த கூட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த கூட்டத்திலே இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடு பற்றி எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. மாறாக எம் ஏ சுமந்திரன் அவர்கள் ஊடக சந்திப்பின் போது குறிப்பிட்டிருந்தார், இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடானது ஏற்கனவே எதிர்க்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே இடம்பெற்ற கூட்டத்திலே இந்த மக்கள், அதாவது எங்களுடைய கட்சியில் இருக்கின்ற பெரும்பாலானவர்கள் எதிர்த்திருந்தார்கள். எனவே அதை பற்றி நாங்கள் இப்போது பேச வரவில்லை. மாறாக இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் சார்ந்து நாங்கள் இப்போது முடிவெடுக்கவில்லை. அது அவர்கள் பொது வேட்பாளரை நிறுத்தி அவர்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கின்ற போது பார்த்துக் கொள்ளலாம். அது மாத்திரமல்லாமல் இப்போது தென்னிலங்கையிலிருந்து குறிப்பாக Anurakumara Dissanayake, Sajith Premadasa போன்றவர்கள் எங்களுடைய கட்சி அலுவலகத்திற்கு வந்திருக்கின்றார்கள். கட்சி அலுவலகத்திற்கு வந்து பதிமூன்று பற்றி பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதற்கு காரணம் தமிழர்களுடைய வாக்கினுடைய தேவை அவர்களுக்கு தெரியும், தமிழர்களுடைய ஆதரவினுடைய தேவை அவர்கள் உணர்ந்துதான் இப்போது வர ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே Ranil Wickramasinghe வும் தான் போட்டியிட தயார் என்று குறிப்பிட்டு அவருடைய தேர்தல் அறிக்கையை வெளியிடுகின்ற போது அவரோடும் பேச நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எனவே இந்த பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துதல் பற்றி பேசியிருக்கின்றார்கள். நாங்கள் பதிமூன்றாம் திருத்த சட்டம் என்பது எங்களுக்கு போதாமை இருக்கின்றது, அதிலே தீர்வு கிடைக்காது. ஆனாலும் அரசியலமைப்பிலே இருக்கின்ற ஒரு விடயம் என்பதனால் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு கேட்டிருக்கின்றோம். ஆனாலும் தமிழ் மக்களுக்கான தீர்வு கடந்த எதிர்வருகின்ற காலங்களிலே அது இந்த சமஷ்டி அடிப்படையிலான தீர்வாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே இதை அவர்கள் வழங்குவார்களா? அதாவது பதிமூன்றாவது திருத்த சட்டத்தையே வழங்குவதற்கு மிக பெரும் எதிர்ப்புகள் தென்னிலங்கையிலே சென்று கொண்டிருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம் என்னென்று பார்க்கின்ற போது பதிமூன்றாவது திருத்த சட்டத்தில் இருக்கின்ற போலீஸ் அதிகாரம், காணி அதிகாரங்களை நீக்கிவிட்டு வெறுமனே பதிமூன்றாவது திருத்த சட்டம் தான் தமிழர்களுக்கான தீர்வு என்பதை இப்போது தமிழர்களுடைய ஆழ்மனதிலே திணிக்கின்ற செயற்பாடுகளை திட்டமிட்டு தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். காரணம், இந்த பதிமூன்றை தரமாட்டோம் தரமாட்டோம் என்றால் தமிழர்கள் ஏன் பதிமூன்றை தா தா என்று கேட்க ஆரம்பித்து விடுவார்கள். இதனால் ஒரு கட்டத்தில் இந்த பதிமூன்றை போலீஸ் அதிகாரமும் காணி அதிகாரமும் இல்லாமல் கொடுத்து விடலாம் என்பதுதான் ஒரு சில ராஜதந்திரிகளினுடைய செயற்பாடுகளாக இருக்கின்றது. அதாவது எங்களுடைய இனப்பரம்பரை திட்டமிட்டு அழிப்பதற்கு இன்றைக்கு ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முதலே அந்த விதை போடப்பட்டு விட்டது. அப்படியான ஒரு செயற்பாடு தான் இப்போதும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழர்களாகவே அவர்களுடைய வாயால் மிக மிக குறைந்த அளவிலே இருக்கின்ற ஒரு மிக குறைந்த தமிழர்களுக்கு பிரயோசனமே இல்லாத ஒரு தீர்வு திட்டத்தை அவர்களுடைய வாயாலே ஒப்புக்கொள்கின்ற அளவிற்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து வருகின்றார்கள். அதாவது ஒரு கோட்டை மறைப்பதற்கு அதற்கு பக்கத்திலே ஒரு பெரிய கோடை போடுகின்ற செயற்பாடு போன்றுதான் இது. அதாவது தமிழர்களுக்கு தீர்வு என்பது பதிமூன்றாவது திருத்தத்தின் ஊடாகத்தான் என்று இப்போது எல்லோருமே வாய்மொழி மூலமாக பேச ஆரம்பித்து விட்டார்கள் தென்னிலங்கை ஆட்சியாளர்கள். அத்தோடு அதை எதிர்ப்பதற்கும் ஒரு குழு களமிறங்கிவிட்டது. எனவே ஒரு குழு எதிர்ப்பதற்கு களம் இறங்குகின்ற போது இந்த தமிழர்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் எதிர்க்கின்றார்கள் என்றால் அதற்குள்ளே ஏதோ இருக்கின்றது, இந்த பதிமூன்றாவதுக்குள்ளே இது ஏதோ இருக்கின்றது, இந்த பதிமூன்றாவது தான் எங்களுக்கான தீர்வாக இருக்கின்றது என்பதை அதை பெற்றுக்கொள்கின்ற போது அங்கே போலீஸ் அதிகாரம் இருக்காது, காணி அதிகாரம் இருக்காது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு கொண்டு வரப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே வடக்கு கிழக்கு இணைந்தும் இருக்காது. இந்த வடக்கு கிழக்கு இணைந்திருந்ததைத்தான் இரண்டாயிரத்தி ஆறிலே பிரித்து விட்டார்கள். எனவே இந்த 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 வடக்கு கிழக்கு இணைந்திருந்த போது கூட இதற்குள்ளே எந்த விதமான தமிழர்களுக்கான பிரயோசனமும் இல்லை என்று அப்போது முதலமைச்சராக வடக்கு கிழக்கு இணைந்த முதலமைச்சராக இரண்டரை ஆண்டுகள் இருந்த பதினெட்டு மாதங்கள் தான் அவர் ஆட்சி அந்த முதலமைச்சராக இருந்தார் என்ற குறிப்புகள் இருக்கின்றது. வரதராஜ பெருமாள் அவர்களை இந்த விடயத்தை குறிப்பிட்டு விட்டு தான் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றிருந்தார். காரணம், சுதந்திர தமிழ் சுதந்திர ஈழம் மலர வேண்டும் என்பது, சுதந்திர ஈழம் தான் தமிழர்களுக்கான தீர்வு என்றும் இந்த பதிமூன்றின் மூலம் தமிழர்களுக்கு எந்த விதமான தீர்வும் இல்லை, இது ஒரு பிரயோசனம் இல்லாத ஒரு விடயம், எனவே இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அங்கே அந்த சபையை கலைத்து விட்டு சென்றார்கள். எனவே அப்படி அதை ஆட்சி செய்தவர் அந்த காலத்திலே அதற்குள்ளே அதை படித்து நன்கு அறிந்து கொண்டு அப்போது முதலமைச்சராக இருந்தவரே இந்த விடயத்தை சொல்கின்றார் என்றால் இதை நன்கு சிந்திக்க வேண்டும். எனவே அதை விடுத்து இப்போது தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் திணிக்கின்றார்கள், ஒரு தரப்பு எதிர்க்கின்றது, அவர்கள் எதிர்த்தால் நாங்கள் அதற்கு உடன்பட்டு போக வேண்டும் அல்லது ஆதரவு தெரிவிக்க வேண்டுமா என்பதை உணர்ந்து செயற்பட வேண்டும். மாறாக தமிழர்கள் என்பது வடக்கு கிழக்கிலே இருக்கின்றவர்கள் மாத்திரமல்ல என்பதை ஒட்டுமொத்த தமிழர்களும் ஈழத்தமிழர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுவும் ஒரு மிக முக்கியமான விடயம். வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற தமிழ் பேசுகின்றவர் என்று ஒன்றோடு மட்டுப்படுத்தி விட முடியாது. மலையகத்திலே இருக்கின்றவர்களும் எங்களுடைய தமிழர்கள் தான். எனவே நன்கு உணர்ந்து கொண்டு தமிழர்களுக்கு சரியான தீர்வு திட்டம் என்ன என்பதை நன்கு உணர்ந்து கொண்டு பேரம் பேசுகின்ற சக்திகளாக மாறுவதுதான் மிகச்சிறப்பாக இருக்கும். மாறாக பதிமூன்றாவது திருத்த சட்டம் என்பது தமிழர்களுக்கு தீர்வாகுமா என்று கேட்டால் நாங்கள் இதை குறிப்புகளிலே பார்த்துத்தான் இதை பற்றி நான் கூட கதைத்துக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் இதற்கு என்னை விட வயதிலே மூத்தவர்கள் இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கலாம். உங்களுக்கு புரியும் இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டம் ஏன் தமிழர்களுக்கு போதாமை இருக்கின்றது, எதற்காக அது தேவைப்படாது என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம்தான். மாறாக இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை தமிழர்களுக்குள்ளே இப்போது திணிக்கின்ற செயற்பாடுகளை மேற்கொள்கின்றார்கள். நன்கு உணர்ந்து கொண்டு நாங்கள் பேரம் பேசுகின்ற சக்தியாக இந்த முறை, அதாவது இனி வருகின்ற காலங்களிலே மாற வேண்டும் என்றால் இம்முறை நாங்கள் ஒன்று திரள வேண்டும் என்பது மிக மிக முக்கியமான விடயம். எங்களுடைய ஒன்றிணைவு மிக மிக முக்கியமான விடயம். எனவே எங்களை, அதாவது அத்திவாரத்தை பலப்படுத்தினால்தான் கட்டடம் பலமாக இருக்கும். அத்திவாரம் பலம் இல்லாமல் கட்டடம் கட்டுகின்ற போது அது மிக விரைவிலே இடிந்து விழும். ஆனால் இப்போது எங்களுக்குள்ளும் நடக்கின்ற விடயம் இதுதான். எங்களுடைய அத்திவாரம் பலம் இல்லை, தமிழர்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லை, தமிழ் கட்சிகளுக்குள்ளே ஒற்றுமை இல்லை, எங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லை, எல்லாம் ஒவ்வொரு பக்கம் இழுக்கின்றோம். எங்களை முதலிலே ஒருநிலைப்படுத்தினால்தான் நாங்கள் பேரம் பேசுகின்ற சக்திகளாக மாற முடியும். அதன் பின்னர் வருகின்ற சில தேர்தல்களிலே இறங்கி வந்து இதை இப்போது பதிமூன்றை பற்றி பேசுகின்றவர்கள் இன்னும் கொஞ்ச நாள் நாங்கள் ஒற்றுமையாக ஒன்றாக இழுத்து பிடித்துக் கொண்டு நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டோடு இருப்போமாக இருந்தால் அவர்கள் இன்னும் ஒரு படி மேலே சென்ற ஒரு தீர்வு திட்டத்தை பற்றி பேசலாம். எனவே அதற்காகத்தான் பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டை பலர் இப்போது முன்வைத்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அதற்கும் எதிரான நிலைப்பாடு கொண்டு இப்போது சில பெரும் கட்சிகள் எல்லாம் களமிறங்கி இருக்கின்றது. தமிழர்கள் தரப்பில் இருக்கின்ற பெரும் கட்சிகள் எல்லாம் இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டை பாட்டை அடியோடு அழிப்போம் என்று இப்போது கங்கணம் கட்டிக்கொண்டு ஒரு சில ஒரு சிலர் இப்போது களமிறங்கி இருக்கின்றார்கள். அவருடைய பெயர்களை சொல்ல விரும்பவில்லை. எனவே இந்த விடயத்தை நன்கு தமிழர்கள் புரிந்து முடிவெடுக்க வேண்டும் என்பதுதான் இப்போது பல அரசியல் அறிஞர்களுடைய கருத்தாகவும் இருக்கின்றது. எனவே இந்த தமிழர்களுக்கு பதிமூன்று தேவையா, அல்லது தமிழர்களுக்கு ஒற்றுமை தேவையா, தமிழர்களுக்குள்ளே ஒருமித்த நிலைப்பாடு தேவையா, அல்லது தமிழர்கள் ஒன்றாக சேர்ந்து நிற்க வேண்டும் என்பதுதான் தேவையா, அல்லது ஏதோ ஒரு தென்னிலங்கை ஆட்சியாளர்களுக்கு வளமையை போன்று நாங்கள் வாக்களிக்க போகின்றோமா என்பதை நாங்கள் நாங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். நாங்கள் நாங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். எனவே இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் இந்த தொடர்ச்சியான காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.